பெட்ரோல் பல்க்குக்கு போனால் எந்த பெட்ரோல் போடுறதுன்னு குழப்பமா இருக்கா? இந்த வீடியோவை பாருங்க. இந்தியாவில் மொத்தம் நாலு வகையான பெட்ரோல் புழக்கத்தில் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அதை எப்படி மெஷர் பண்றாங்கன்றத தெரிஞ்சுப்போம். பெட்ரோலை ஆக்டேன் அப்படிங்கிற அளவுல மெஷர் பண்றாங்க. ஆக்டேன் சிம்பிளா சொல்லணும்னா ஆக்சிஜனையும் பெட்ரோலையும் கம்ப்ரஸ் பண்ணும்போது அது எவ்வளவு நேரம் ப்ரெஷர் தாங்குதுன்றதை பொறுத்து அதுக்கு ஆக்டேன் அளவீடு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில இந்தியாவில் கிடைக்கிற நாலு வகையான பெட்ரோல்கள். ஒன்னு ரெகுலர். இந்தியாவில் காமனாக யூஸ் பண்ற பெட்ரோல் இதுதான். இதோட ஆக்டேன் ரேட்டிங் எயிட்டி செவன். ஸ்டாண்டர்டான எல்லா பெட்ரோல் இன்ஜினுக்கும் சூட்டபிளான ஒரு பெட்ரோல் இது. இது எல்லா பெட்ரோல் ஸ்டேஷன்லயும் அவைலபிளா இருக்கும். செகண்ட் டைப் வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் பெட்ரோல். ரெகுலர் பெட்ரோலோட கம்பேர் பண்ணும்போது இதோட ஆக்டேன் அளவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அவரேஜா நைன்டி ஒன்ல இருந்து நைன்டி த்ரீ அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும். இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிட்டிவ்ஸ் சேர்த்திருப்பாங்க இந்த பெட்ரோல்ல. இந்த பெட்ரோல் பெட்ரோல் பல்க்ல வேற வேற நேம்ல கிடைக்கும். இந்தியன் ஆயில்ல எக்ஸ்ட்ரா பிரீமியம், பாரத்ல ஸ்பீடு, இந்துஸ்தான்ல பவர் பெட்ரோல் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இதுவும் மோஸ்ட்லி எல்லா பெட்ரோல் பங்க்லயும் கிடைக்கும். இது வந்து highly recommended for high performance vehicle like Lamborghini, Ferrari அந்த மாதிரி கார்ஸ்க்கு வந்து இந்த பிரீமியம் பெட்ரோல் சூட்டபிளா இருக்கும். ஸ்டாண்டர்ட் பெட்ரோல் இன்ஜின்ஸ்க்கு வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் யூஸ் பண்ணலாம். பட் என்னன்னா ஸ்டாண்டர்ட் இன்ஜின்ஸ் வந்து ரெகுலரான பெட்ரோல்ல ரன் ஆகுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து பிரீமியம் பெட்ரோல் போனாலும் அதோட பெர்ஃபார்மன்ஸ்ல பெருசா ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. பிரீமியம் பெட்ரோல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். ஸோ அது உங்களுக்கு பெருசா பெனிஃபிட் இல்லைன்னா நீங்க காஸ்ட் எஃபெக்டிவா ரெகுலர் பெட்ரோலையே யூஸ் பண்றது நல்லது உங்க வண்டி என்ஜினுக்கு ஏற்ற மாதிரி. மூணாவது வகை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீட் நைன்டி செவன். இதோட ஆக்டேன் ரேட்டிங் வந்து நைன்டி செவன் இருக்கும். ஸ்பீட் நைன்டி செவன் வந்து லக்ஸூரியஸான வெஹிக்கிள்க்கு சூட்டபிளா இருக்கும். Like Rolls Royce, B M W seven series இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் இந்த ஸ்பீட் நைன்டி செவன் சூட்டபிளா இருக்கும். ஹை அண்ட் ஸ்போர்ட்ஸ் கார்ஸ்லயும் இந்த பெட்ரோல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பெட்ரோல் எல்லா பெட்ரோல் ஸ்டேஷன்லையும் கிடைக்காது. பாரத் பெட்ரோலியம்ல அதுவும் செலக்டடான பெட்ரோல் பங்க்ஸ்ல மட்டும்தான் இது கிடைக்கும். Last type ethanol blended petrol, அதாவது ten percent ethanol and ninety percent petrol இதை மிக்ஸ் பண்ணி சேல் பண்ண சொல்லி கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்றாங்க. எதுக்குன்னா பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காக. ஸோ லேட்டஸ்டாக வர எல்லா மாடர்ன் டைப் வெஹிக்கிள்ஸ்க்கும் இது சூட்டபிளான ஒரு பெட்ரோல். இது இப்போதைக்கு எல்லா பெட்ரோல் பங்க்லையும் இல்லைனாலும் சீக்கிரமே எல்லா பெட்ரோல் பங்க்லையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது இல்லாம அஞ்சாவதா ஒரு பெட்ரோல் டைப் இருக்கு, லீடட் பெட்ரோல்னு. பட் இது வந்து ரெண்டு தௌசண்ட் அந்த ஸ்டேஜ்லேயே வந்து இது ஃபேஸ் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம இதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் பெட்ரோல் போட போகும்போது கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற வேணாம். உங்கள் வண்டிக்கு எந்த பெட்ரோல் சூட்டபிளாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.